Hi friends, good afternoon. இன்றைக்கி மத்தியானம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்னு பார்த்தேங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் ஏறினதை உங்களுக்கு வந்து வீடியோவாக போடலான்ட்டு எடுத்திருக்கேங்க. மெட்ராஸ்லேருந்து டெல்லி போகிறதுங்க. நாங்கள் மதுரையிலேருந்து மெட்ராஸ் வரைக்கும் காரில் தாங்க போனோம். அங்கேருந்து டெல்லிக்கு ஃப்ளைட் ஏறினோங்க. ஃபஸ்ட்டு அனுபவங்கிறதுனால அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசை. இது போனவங்களுக்காக இல்லை, எப்போவாவது ஒரு தடவை ஃப்ளைட்டில் போக மாட்டோமான்னு நினைக்கிறவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. உள்ளே இருக்கிறத பார்த்தீங்களா, எல்லாருமே உட்காந்து, அது மதுரையிலேருந்து மெட்ராஸ் வந்ததுனால ரொம்ப டயர்டுங்க. என் பையன், மருமக எல்லாருமே தூங்கிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் இந்த வீடியோவை எடுத்தாப்புலங்க. அப்புறம் அழகாக இருந்துச்சு. அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருந்துச்சுங்க. அப்படியே பார்க்கும்போது வெளியில் பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு போல் இருக்குங்க மேகம். அதுக்கு மேலே அப்படியே போகும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அது 15 நாள் ட்ரிப்புக்காக கிளம்புனோங்க. எங்கள் அது அப்போ தாங்க இந்த சிம்லா, குளு மணாலி, சண்டிகார், ஆக்ரா எல்லாம் ஒரு 15 டேஸ் போயிட்டு வரலான்னு கிளம்புனோங்க. அப்போ முதல்ல அந்த ஃப்ளைட்டில் ஏறும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. மேலேருந்து பார்க்குறோம், அப்படியே அந்த வீடெல்லாம் குட்டி குட்டியாக ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அந்த அனுபவத்தை மறக்க முடியாது. அதுக்கப்புறம் போயிட்டு வந்திருக்கோம், தாய்லாந்து எல்லாம் போயிட்டு வந்தோங்க. ஆனால் அது ஃபஸ்ட்டு அனுபவம் பார்த்தீங்களா, அதை உங்களோட பகிர்ந்துக்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ ஃப்ளைட்டு வந்து லேண்ட் ஆகுதுங்க. லேண்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா அங்கே நாங்கள் குளிராதுன்னு நினச்சிட்டு நானும் என் பையனும் மட்டும் சொட்ரு போடலங்க. ஆனால் டெல்லியில் டிசம்பர் மாதங்க பயங்கர குளிர். என் மருமகளும் எங்கள் வீட்டுக்காரரும் சொட்ரு போட்டு வந்துட்டாங்க. நானும் என் பையனும் தாங்க போடலை. இறங்குனோடனே ரொம்ப பயங்கரமான குளிருங்க. அந்த நாளெல்லாம் மறக்கவே முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கேயாவது ஃப்ளைட்டில் போயிருந்தீங்கன்னா அந்த அனுபவத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.